Sais உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கிட்டத்தட்ட குரூப் ஃபோர் எக்ஸாம் முடிஞ்சு நூறு நாள் நூற்றி ரெண்டு நாள் கழிச்சு இந்த ரிசல்ட் வந்திருக்கு. ரிசல்ட் என்னமோ நூறு நாளில் வந்தது எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் தான். பட் அதை தாண்டி இந்த குரூப் ஃபோர் ரிசல்ட் நம்மளோட தான் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நல்லா கேட்டுக்காங்க. எக்ஸாம் இந்த போஸ்டிங் வாங்க போகிறவங்களும் சரி, வாங்க முடியாதவங்களும் சரி, இந்த ரிசல்ட் உங்களோடது இல்லை, இது ஒரு லக்கு தான். நல்லா கேட்டுக்காங்க. எப்படின்னா தமிழில் நீங்கள் ரிசல்ட் பாருங்க, இப்போ நிறைய ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிச்சிருக்காங்க, எல்லாம் அனலைஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். இன்னொரு லிங்க் நான் டெலகிராமில் கொடுக்குறேன். நிறைய பேர் உங்களுடைய மார்க்கு எல்லாத்தையும் என்ட்ரி பண்ணுங்க. அதை வச்சு ஃபுல் டேட்டா அனலைஸே நாளைக்கு கொடுக்குறேன். தமிழில் எண்பது கிட்ட வாங்கினவங்க தான், எண்பதுக்கு தாண்டவே இல்லை நிறைய பேர். நீங்கள் நிறைய ரிசல்ட், நான் கிட்டத்தட்ட எப்படி ஒரு நூறு நூற்றி இருபது பேருக்கு ஸ்கிரீன்ஷாட் பார்த்துருப்பேன். தமிழ் மார்க் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பதை தாண்டதே ரொம்ப ரேராக இருக்காங்க. எண்பதை தாண்டிட்டா பெருசு. அப்போ இங்கே தமிழில் இருபது கொஸ்டின் காலி. ஏன்னா கலை சொற்களாக இருக்கட்டும், படித்தது புக்கில் இருந்து வரல. நான் உங்களுக்கு தெரியும் குரூப் ஃபோரில் வந்து முப்பத்தஞ்சு கொஸ்டின் இஷ்யூஸ் தான், பிரச்சனை தான். அப்போ அந்த தமிழ் இல்லாமல் இந்த ஜிகே சப்போர்ட்டில் தான் மார்க் வந்து நிறையா ஸ்கோர் ஆச்சு. இப்போ அதனால் பேஸ் பண்ணி தான் இப்போ உதாரணமாக சார் எனக்கு போஸ்டிங் கிடைக்குமா கிடைக்காதான்னு சிம்பிளாக கேட்குறவங்க உங்கள் மார்க்கில் போய் கால்குலேட் பண்ணி பாருங்க. உங்கள் மார்க் இரநூத்தி இருபத்தஞ்சு மார்க் மேலே இருக்கா, அப்போ நீங்கள் ஓவரால் ரேங்க்ல போய் பாருங்க, ஓரளவு கரெக்டாக வந்திருக்கும். கம்யூனல் ரேங்க் ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்கவுங்க கம்யூனல் ரேங்க் படி வேக்கன்ட் பிரிச்சிருக்காங்க. ரைட்டா? அது ஃபைனல் லிஸ்ட்டு உங்களுக்கு ஒரு டூ டேஸில் க்ளீனாகவே இன்னும் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து நீங்கள் நிறைய தளத்தில் பார்த்துருக்கலாம், அப்ராக்சிமேட்லி அப்ராக்சிமேட்லி சொல்கிறாங்க. நல்லா கேட்டுங்க, ஒரு போஸ்ட் வேக்கண்ட்லேயே அவ்வளோ பேர் டிஃப்ரென்ஸ் இருக்காங்க. நீங்கள் அதனால் வந்து ரொம்ப ஆசையை வளர்த்து இதாயிடக்கூடாது. கிடைச்சிட்டா சந்தோஷம் தான். ஃபஸ்ட்டு மைண்ட் செட் பண்ணிக்காங்க. நம்ம ஒரு உதாரணமாக நூற்றி ஐம்பது கொஸ்டினுக்கு மேலே இருக்கீங்களா, ஃபஸ்ட்டு பேசிக் நீங்கள் பிசியா இருங்க, எஸ்சியா இருங்க, எஸ்டியா இருங்க, நீங்கள் யாரா வேணா இருங்க, ஒன் ஃபிஃப்டி கொஸ்டினுக்கு மேலே இருக்கமா அப்படிங்கிறது சேஃப் ஜோன். அதை ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்க்கணும். அப்படின்னா இரநூத்தி இருபத்தஞ்சு மார்க் மேலே, இரநூத்தி முப்பது இரநூத்தி நாற்பது மார்க், இதை நீங்கள் ஃபர்ஸ்ட் மைண்டில் வச்சுக்காங்க. ஃபர்ஸ்ட் தாட் இதுதான். ரைட்டா? செகண்ட், நீங்கள் இதை இந்த மைண்ட் தாட்டை வச்சுட்டு நீங்கள் overall rank and communal rank இது டிஃபரன்ஷியேட் பண்ணி பாருங்க. ஃபைனல் லிஸ்ட் வரும். இது வந்து ஃபர்ஸ்ட் எப்பவுமே மார்க் தான் வெளியிட்டிருப்பாங்க. இந்த மார்க்கை வச்சுட்டு அடுத்து ஒரு பிடிஎஃப் வரும், கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க, அதுல உங்க நம்பர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம கன்ஃபார்மே பண்ணணும். இப்போ நம்ம சந்தோஷப்படலாம். ஒரு சில பேர் ஸ்டேட்டஸ் வச்சு நான் இவ்வளோ வேகன்சியில் இருக்கேன்னு சந்தோஷப்படலாம். ஒரு சில பேர் அதை ஃபீல் பண்ணுற வருத்தப்பட்டு ஸ்டேட்டஸ் வச்சு இந்த யூடியூப்ல ஷார்ட்ஸ்லாம் பார்த்தேன் கண்ணீர் வச்ச மாதிரி. நல்லா இருக்குது. உங்கள் ரிசல்ட் இது கிடையாது, இது உங்கள் மேலே தவறும் கிடையாது. அதை நீங்கள் திரும்ப திரும்ப தெரிஞ்சுக்காங்க. குரூப் ஃபோரில் எக்ஸாமில் இஷ்யூ ஆச்சு, எல்லா பக்கம் இருந்தும் எல்லா தரப்புல இருந்தும் எதிர்ப்புகளை தெரிவித்தோம் கொஸ்டின் பேப்பர். ஆனால் ரிசல்ட்டை வெளியிட்டாங்க. ரைட், ரிசல்ட் வந்துருச்சு, கத்தி பார்த்தாச்சு, போராடி பார்த்தாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, இன்னைக்கு ரிசல்ட் வந்துருச்சு, படம் முடிஞ்சிருச்சுன்னு வைங்க. அவங்க என்ன பண்ணிட்டாருமா, நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, படம் முடிஞ்சு, ரிசல்ட்டை போட்டேன், அடுத்து கவுன்சிலிங் நடக்கிறேன், அப்பாயின்மெண்ட் நாலாயிரம் நாலாயிரத்தி அறநூறு பேர்கிட்ட வந்து இப்போ அப்பாயின்மெண்ட் கொடுக்க போகிறோம், வேலை முடிஞ்சுன்ட்டாங்க. இப்போ அடுத்து குரூப் டூ ரிசல்ட் எப்போ வரும்னு இப்போ காத்துக்கிட்டு இருப்போம். அடுத்து டெட் எக்ஸாம் ஒரு பக்கம் இருக்கு. அப்போ இங்கே என்னன்னா நீங்கள் இதை மட்டும் மைண்டில் வச்சுக்காங்க, ரிசல்ட்டு உங்களோடது இல்லை.
இப்போ சரி சார், நீங்கள் சொல்கிறீங்க நூற்றம்பது நூற்றி ஐம்பத்தஞ்சு கொஸ்டின் மேலே இருக்கிறவங்க ஓரளவுக்கு நீங்கள் அந்த ரிசல்ட்டை பாருங்கன்னு சொல்லிட்டீங்க. மிச்சவங்க சார் ஒரே மைண்ட் செட் தான், இந்த ரிசல்ட் உங்களோடது இல்லை, இது உங்கள் மேலே தவறும் கிடையாது. வேகன்சி ஏதாவது இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா ஒன் ஃபார்ட்டி வேக்கண்ட் வரைக்கும் நூற்றி நாற்பத்தஞ்சு உள்ளவங்க வரைக்கும் கூட போகலாம். இன்னொரு ஒரு ஒரு ஐநூறு வேக்கன் ஆயிரம் வேக்கன் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க, ஐநூறு வேக்கன் இன்க்ரீஸ் பண்ணுறாங்கன்னு வைங்க. ஐநூறு வேக்கன் இன்க்ரீஸ் பண்ணாலும் அந்த ஒன் ஃபிஃப்டி இருக்கீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி எயிட் கொஸ்டின் வரைக்கும் போவாங்க. ஒருவேளை ஒரு ஆயிரம் வேக்கண்ட் இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் போவாங்க. இன்னும் ரெண்டாயிரம் வேக்கன்சி கண்டிப்பாக இது பண்ணாங்கன்னா ஒன் ஃபார்ட்டி, அதான் ஒன் ஃபார்ட்டி த்ரீ அதில் அந்த மாதிரி வேலைக்கு போவாங்க. இவங்க வேக்கன்சி இன்க்ரீஸ் இப்போ யாராவது இப்போ வந்து ஒன் ஃபிஃப்டி கீழே கொஸ்டின் இருக்கீங்களா, நீங்கள் நிறைய பேர் ஒரு முயற்சி எடுக்கலாம், இந்த வேக்கண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுங்கப்பா, ஒரு ரெண்டாயிரம் வேக்கண்ட் இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா உண்மையாகவே டிஎன்பிஎஸ்சி இந்த நேரத்தில் உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா வரலாற்றில் இது மிகப்பெரிய ஒரு விஷயம்தான். நூற்றி எழுபது நூற்றி எண்பதுல சாதாரணமாக அடித்து வேலைக்கு போயிட்டு இருந்த காலம் போய் தமிழா நீ எண்பது கிட்ட எடுத்தாலே போதும், இங்கே அந்த அந்தான்னு பார்த்தா நூற்றம்பதுக்கு மேலே எடுத்தாலே நீ வேலைப்பா அப்படிங்கிற மாதிரி இந்த ரிசல்ட் இருந்துச்சு. இதான் உண்மையும் கூட. நீங்கள் மனம் தளரவே கூடாது, நல்லா கேட்டுக்காங்க. இது உங்கள் மேலே ஒரு துளி தவறு இல்லை, உங்கள் மேலே ஒரு துளி தவறு கிடையாது. சிலபஸ் ஃப்ரேமில் தப்பு, இதான் உண்மை. சிலபஸ் ஃப்ரேமில் தப்பு, கொஸ்டின்ல தப்பு, இது பல விஷயங்கள் இருக்கு. இதுக்கான பல முயற்சிகளும் எடுத்தாச்சு. ஆனால் ரிசல்ட் வந்துருச்சு, ஓகே படம் முடிஞ்சிருச்சுன்ட்டாங்க. அவங்க என்ன சொல்ல வராங்க, இந்த சிலபஸ் இருந்தாப்புல நீ மாறிக்க, ஏ புக்கு சோர்ஸ் கொடுங்கப்பா அது கொடுங்கப்பான்னு எல்லாம் கேட்டு பார்த்தாச்சு. உனக்கு சோர்ஸ் எல்லாம் நீ கண்டுபிடி, நீ தேடுங்கிற மாதிரி தேடி கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்ப கிட்டத்தட்ட இந்த நூறு நாள்ல வேலை என்ன நினைக்கிறீங்க, தேடி கண்டுபிடிக்கிறதா. சரி என்னதான் நீங்க அப்படி கேட்குறீங்க, என்னதான் வைக்கிறீங்கன்னு தேடி கண்டுபிடிச்சது மட்டும்தான் மிச்சம். இனி அடுத்த டிஎன்பிஎஸ்சியில் நீங்க என்னோட பர்சனலாக ஓப்பனாக சொல்றேனே, நீங்க வேலைக்கு போயிட்டு படிக்கிறது தான் பெஸ்ட். ஏன்னா வேக்கன்சி ரொம்ப லோவா கால்ஃபர் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் அதுதான் இங்க பெரிய டிராபேக்கே என்னன்னா, சிலபஸ் ஒரு டிராபேக் தான், இது உண்மை, இது யாரும் மறுக்கவும் முடியாது. ஆனா அந்த சிலபஸையும் அடிக்க நாங்க ரெடி தான். அந்த சிலபஸையும் எதிர்கொண்டு அடிச்சு போய் தமிழ்ல எங்களுக்கு எண்பதே கூட போதும்பா, ஜிகேல அடிச்சு தூக்குறோம், மேக்ஸ்ல அடிச்சு தூக்குறோன்னு போனாலும் வேக்கண்ட் கம்மியா இருக்கு. அப்ப இந்த வேக்கண்ட் கம்மியா வரும்போது இங்க அங்கதான் நம்ம சிக்கல்லே இருப்போம். அப்ப இந்த நேரத்துல என்னன்னா நம்ம ஸ்டேபிளா இருக்கணும் அப்படின்னா ஒவ்வொருத்தருடைய எக்கனாமிக் சுச்சுவேஷன் வேற. வேலைக்கு போயிட்டே நீங்க படிக்கலாம். இல்ல சார் எனக்கு படிக்க பிடிக்கலையா, இப்ப நாலு வருஷம் மூணு வருஷம் படிக்கிறவங்க ஒரு சில பேர்ல இல்ல சார் நான் லெஃப்ட் ஆகிக்கிறேன் சார், அதுல இருந்து ஐயோ என்னால முடியல சார்னு இருக்கிறவங்க இருக்காங்க. லாஸ்ட் பிகைனர்ஸ் ஒன் இயர் தான் படிக்கிறவங்க இருப்பாங்கன்னா இல்ல சார் நான் அந்த சிலபஸுக்கு தந்தாப்புல அடாப்டேஷன் ஆகி வரக்கூடிய எக்ஸாம்ல நான் எழுதி போறேன்னு இருக்கிறவங்க. எழுதுறவங்களை வேணான்னு சொல்ல முடியாது, போறவங்களை போகாதீங்கன்னு சொல்ல முடியாது. அப்படிதான் இருக்கு எல்லா அகாடமிக்காரவங்களுடைய சுச்சுவேஷன். அப்படிதான் சொல்ல வேண்டியதா இருக்கு. யாருக்கிட்டையும் வந்து நீ போ நீ வான்னு சொல்ல முடியல. விருப்பம் இருந்தா படிங்க, இல்லைன்னா வெளியே போயிடுறது நல்லது அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன் தான் இது. ஓப்பன் இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. நிறைய பேர் பார்க்கும்போது என்ன சார் இப்படி டென்ஷனாவே இருக்கு, எப்போ உனக்கு மேல எங்களுக்கு டென்ஷனா இருக்கு. ஏன்னா வேக்கண்ட் அதிகமா இருந்திருந்தா, இப்ப இந்த நாலாயிரம் வேக்கண்ட்ல நிறைய வேக்கன்சி இருந்திருந்தா சூப்பரா ஓரளவுக்கு ஒரு ஒன் ஃபார்ட்டி எடுத்த வரைக்கும் கூட வேலைக்கு போயிருந்தாங்கன்னா ஓரளவுக்கு சந்தோஷமா இருக்கும். ஆறாயிரம் ஏழாயிரம் பேர் செட்டில் ஆனாலே பெரிய விஷயம்ல. அடுத்து மீதி இருக்கிறவங்க அடுத்து வரட்டும். ஏன் பதிமூணு லட்சம் பேர்ல இப்ப கிட்டத்தட்ட நூறு கொஸ்டின் அடிச்சவங்களே ஒரு லட்சம் பேருக்குள்ளே வந்துட்டாங்க. நூறு கொஸ்டின் அடிச்சவங்க நீங்க அனலைசிஸ்ல பாருங்க, ஒரு லட்சம் பேருக்குள்ள வந்துட்டாங்க. அப்ப பாருங்க, இன்னும் பன்னெண்டு லட்சம் பேர், அப்ப மொத்தம் பதினோரு லட்சம் பேர், இன்னும் பத்து லட்சம் பேர் நினைச்சு பாருங்க. அப்ப எங்க இருக்காங்க பாருங்க. படிக்கிறவங்க ஒரு லட்சம் பேர்னா பத்து லட்சம் பேர் சும்மா அவுட் ஆஃப் அவுட் ஆஃப் ஸ்டேஷன்ல இருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? அந்த பத்து லட்சம் பேரை விட்டுருவான். இப்ப நீங்க ரேங்க் அறுபதாயிரத்துல இருப்பீங்க, இருபதாயிரத்துல இருப்பீங்க, நாற்பதாயிரத்துல இருப்பீங்க, ஏன் எண்பதாயிரத்துல கூட இருப்பீங்க. அப்ப நீங்க ஒரு லட்சம் பேருக்குள்ளதான் இருக்கீங்க. ரெண்டே ரெண்டு விஷயம் தான், ஏற்கனவே படிச்ச விஷயம், அடுத்து வரும்போது அந்த டயத்துல மூணு மாசம் நான் படிக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமா நான் படிக்கிறேன் அப்படின்னு மைண்ட் செட் பண்ணி படிக்க ஆரம்பிச்சா நீங்க புத்திசாலி. ஏன்னா எப்படினாலும் என்ன பண்ணுவான், விட்டுருவான், வேணாம் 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 நினைச்சிட்டு கடைசி நேரத்துல அந்த மைண்ட் செட் மாறி திடீர்னு வேக்கன்சியை பார்த்தா நல்லா கெடுக்காங்க. எல்லா மைண்ட் செட் எப்படின்னா, அறுநூறு வேக்கன் வந்தாலும் எப்ப அறுநூறு வேக்கண்டா வந்துருச்சு படிக்கிறாங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஏன்னா ஸ்டூடெண்டோட கஷ்டம் பல பேருக்கு அந்த அந்த அறுநூறுக்குள்ள நம்ம போயிட முடியாதா எல்லாருக்கும். இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, ஐயாயிரம் வேக்கன் வருது, அந்த ஐயாயிரத்துல ஒரு ஆளா இருக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் இல்ல, நூறு வேக்கன் வந்தால் அந்த நம்பர் ஒன்ல வரணும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சு படிச்சாதான் வேலைக்கு போக முடியும். இனி அதான் சுச்சுவேஷன். புரியுது உங்களுக்கு? அடிச்சா டாப்பு தான், அப்படின்னா தான் கன்ஃபார்ம் வேலைக்கு போக முடியும். இப்போ இதுல நூத்தி அறுபது கொஸ்டின் மேல எடுத்தவங்க தான் ஸ்டேட் லெவலில் இருப்பாங்க. நூத்தி அறுபது நூத்தி எழுபது எடுத்தவங்களாம் ஸ்டேட் லெவலில் இருப்பாங்க இந்த சிலபஸ்க்கு இந்த ரிசல்ட்டுக்கு. ஸோ அதனால மனம் தளராதீங்க. ஒரே ஒரு விஷயம் தான், நான் நிறைய எனக்கு பிக்சர் அனுப்பிச்சிருந்தீங்க, எனக்கு சந்தோஷமான விஷயங்களையும் நான் பார்த்தேன், வருத்தமான விஷயங்களையும் நான் பார்த்தேன். அப்போ என்னன்னா, இந்த வருத்தமானவங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. நீங்க நல்லா கேட்டுக்காங்க. பதிமூணு லட்சம் பேர்ல பதினோரு லட்சம் பேர்ல பத்து லட்சம் பேர் போக ஒரு லட்சம் பேருக்குள்ள இருக்கீங்க. அதை தாண்டி அதை தாண்டி அந்த நாலாயிரம் பேர் செட்டில் ஆக போறாங்க. செட்டில் ஆகட்டும், இன்னொரு ரெண்டாயிரம் வேகன்சியான இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறது நாங்க தான். அந்த ஒரு இன்னொரு ரெண்டாயிரம் குடும்பம் செட்டில் ஆகும். இப்போ நாலாயிரம் குடும்பம் செட்டில் ஆகிற மாதிரி ரெண்டாயிரம் குடும்பம் செட்டில் ஆகும். ரைட்டா? ஒரே மனசை தேத்திக்காங்க. இதான் ஓப்பன் டாக்கு. நீங்க இந்த மார்க்கை வச்சுட்டு அது எப்படி இது எப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறத விட்டுட்டு இன்னொரு ஃபைனல் லிஸ்ட் வரும். அந்த ஃபைனல் லிஸ்ட்ல உங்க நம்பர் இருக்கான்னு பாருங்க. அந்த நம்பர் இருந்தா கவுன்சிலிங், நிறைய பேர் கவுன்சிலிங் போய் வெயிட்டிங்ல கூட இருக்கும். ரைட்டா? ஆனா நீங்க என்னன்னா நிதானமா இருங்க, நிதானமா இருங்க, நேரா போங்க. வேலை கொடுக்குறியா ரைட்டு, கொடுக்கலையா உனக்கு அதிர்ஷ்டம் இல்லை. என்னைய மாதிரி ஒரு நல்ல நேர்மையானவன் தேர்ந்தெடுக்க நீங்க உங்களுக்கு நீங்க இழக்கிறீங்க. எனக்கு எந்த விதத்துலையும் நான் நட்டப்பட போறதில்லை, எந்த விதத்துலையும் நான் தோத்து போகவும் இல்லை. நான் நேர்மையா தான் படித்தேன், பள்ளி பாட புத்தகத்துல படித்தேன், நேர்மையா தான் வந்தேன். பட் கொஸ்டின்ஸ்ல மிஸ்டேக்னால நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இந்த ரிசல்ட்டுக்கு நீங்க பொறுப்பு ஏத்துக்கிறாதீங்க. நான் சொல்றேன், உண்மையாவே கொஸ்டின் ஈஸியா வந்து நீங்க ஏதாவது ஒழுங்கா படிச்சிருந்து தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா, ஏப்பா இந்த வேக்கண்ட்ல கூட நம்ம போகலாம், அப்புறம் எதுலப்பா போகலான்னு இப்படி கேட்கலாம். இதுல உங்க மேல ஒரு பெர்சன்டேஜ் கூட தவறுலாம் அடிச்சு சொல்றேன். ஒரு சதவீதம் மேல உங்க மேல தவறே கிடையாது. இந்த தோல்விக்கு நீங்க காரணம் கிடையாது, நீங்க தோக்கவும் இல்லை. நீங்க நல்லா கேட்டுக்காங்க. நீங்க இதுல நூத்தி முப்பது கொஸ்டின் போட்டிருந்தாலே பெரிய விஷயம் தான், நூத்தி நாற்பது போட்டாலும் பெரிய விஷயம் தான். என்ன ஒரு நூற்றம்பது கொஸ்டினுக்கு மேலே போட்டவங்களுக்கு வேலை கிடைக்குது. நூற்றம்பதுக்கு மேலே இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகுது. வேக்கண்ட் இன்க்ரீஸ் ஆகுதான்னு பார்ப்போம், முயற்சிகளுக்கான எடுப்போம், அடுத்து படிக்கிறதுக்கான படிப்போம். அடுத்து டெட் எக்ஸாம் இருக்குது. இப்போ டிஆர்பி பிஜிடிஆர்பி நடந்துச்சு, நிறைய ஸ்டூடெண்ட் நம்ம ஸ்டூடெண்ட் நல்லா எழுதுனேன்னு சொன்னாங்க. இப்போ டெட் எக்ஸாம் நடக்குது, டெட்டுக்கு படிங்க, எலிஜிபிள் ஆகி வச்சுக்காங்க. அதுலேயும் எடுப்பாங்களா மாட்டாங்க. இந்த நெகட்டிவ் தாட்டை உடச்சிருங்க. முதல் நெகட்டிவ் என்ன ஆகும்னா உங்களை உங்களே அழிச்சிரும். இந்த நெகட்டிவ் மோசமானது. இந்த நெகட்டிவ் என்ன ஆகும்னா நம்மளை நம்மளே முடக்கி அழிச்சிரும். மோசமானது நெகட்டிவ். அதனால வாழ்றதுக்கு இன்னும் தகுதி இல்லாமலாம் போல, இதை நம்பியும் நம்ம பிறக்கவும் இல்லை. இது ஒன் ஆஃப் the ஒரு பார்ட்டு. இது ஒரு பார்ட். ஒரு காலத்துல ரயில்வே ஒன்று எழுதியிருப்போம், பேங்க் ஒன்று எழுதியிருப்போம், எல்லாம் எழுதியிருப்பான். சுத்தி முத்தி சரி ஃபைனலா இது ஒன்று போதும்னு நினைச்சு வந்திருப்பான். இங்கேயும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகுதா, சரி ஓகே, இது ஒன் ஆஃப் the part. நமக்கு ரெண்டு பார்ட்டா பிரிக்க போறோம், பிரைவேட்டு கவர்மெண்ட்டு ஆர் பிஸ்னஸ். பண வசதி இருந்தால் பிஸ்னஸ், இல்லையா பிரைவேட்டு கவர்மெண்ட்டு. ஒரு வேலைக்கு போவோம், ஒரு டீச்சர் வேலைக்கு போவோம், ஒரு டியூஷன் எடுப்போம். வீட்டில் இந்த மணிக்கு எதையாவது ஒரு யூடியூப்ல ஒரு வீடியோ போட்டு கூட டிஎன்பிஎஸ்சி படிக்கிறீங்களா, ஒரு சேனல் ஆரம்பிச்சு கூட என்னத்தையும் ஒரு சின்ன சின்ன வீடியோ கொடுத்து கூட மனசு ஆறுதலா ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே சைடில் படிப்போம். டூ இன் ஒன் பெனிஃபிட் அப்படின்னு டியூஷன் எடுங்க, எதையாவது ஒரு முயற்சி எடுங்க. நம்ம படித்த படிப்பு வே வீணாகக்கூடாது, நம்ம எடுக்கிற முயற்சியும் வீணாகக்கூடாது. அதை மைண்டில் வச்சுக்காங்க. ஏன்னா அடிச்சு நம்ம முன்னேறணும்னா நம்ம ஏதோ ஒரு வழியை தேர்ந்தெடுத்து ஆகணும். இது ஒரு வழி தான். இப்போ இப்போ பதிமூணு லட்சம் பேர்ல நீங்கள் பத்து லட்சம் பேர் இதை ரிசல்ட் கூட பார்க்க மாட்டாங்க. நீங்கள் ஒரு லட்சம் பேர் மட்டும்தான் அந்த ரிசல்ட்டை சுற்றி சுற்றி பார்ப்பீங்க. ஏன்னா எல்லாருக்கும் சில பேருக்கு ரிசல்ட் வரதுக்கு முன்னாடி தெரியும், ஆ ஓகே இது ஆகாதுன்னு தெரியும். அப்போ அவங்க அவங்க பாருங்க அடுத்த கட்டத்தை அவங்க நகர்ந்து போய்கிட்டே இருப்பாங்க. இந்த ரொம்ப நெருக்கத்தில் இருக்கிறவங்க, அதாவது ஒரு கொஸ்டின் இருந்தால் போதும் சார், ஐயோ நான் வேலைக்கு போயிருப்பேன் சார் நினைக்கிறாங்க. அவங்களுக்கு தான் ரொம்ப மனசுல தீ கணம், அவங்களுக்கு தான் ரொம்ப வேதனையா இருக்கும். அப்போ வேகன்சி ஏதாவது இன்க்ரீஸ் ஆச்சுன்னா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு குரல் கொடுப்போம், ஏதாவது ஒன்று சொல்லுவோம், கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுவோம். கண்டிப்பாக நான் சொல்லுவேன் வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. நீங்கள் எல்லாம் தனியாக உட்காந்து சொல்லிட்டு இருக்க வேண்டியதான் சார், பரவாயில்ல தனியாக கூட கத்திட்டு போகிறேன் சொல்லிட்டு போகிறோம் சார், உங்க எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். கண்டிப்பாக வேகன்சி இன்க்ரீஸ் ஏதாவது பண்ணா எங்கிட்ட ஒரு இன்னொரு ஆயிரம் குடும்பம், ஒருத்தர் போனால் ஒரு குடும்பம் ஜெயிக்கும். ஆயிரம் பேர் ஒரு ஆயிரம் பேர் போட்டுமே, பெருசா வேணாம். இன்னொரு ஐநூறு வேக்கண்ட்டு, இன்னொரு ஐநூறு பேர் போனால் ஐநூறு குடும்பம் போட்டுமே, நாலாயிரத்தி அறுநூறு பேர் போறதுல ஒரு ஐயாயிரம் பேர் போட்டுமே அப்படிங்கிறதுல முயற்சி எடுப்போம். தைரியமா இருங்க, இந்த ரிசல்ட் உங்களோடது இல்லை. யாரு கேட்டாலும் அடிச்சு சொல்லுங்க, என்ன ரிசல்ட் வந்துருச்சா, எனக்கு ரிசல்ட் வரல, எனக்கு ரிசல்ட் இன்னொரு நாள் இருக்கு, எனக்கான ரிசல்ட் இருக்கு, நான் நான் படிச்சது வரணும். ரிசல்ட் நான் எதுல உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இருக்கு தெரியுமா? நீங்க நல்லா கேட்டுக்காங்க. நம்ம படிச்சது அப்படியே வரணும், அப்படியே கொஸ்டின் அடிக்கணும். திருவிக்கா அப்படி நம்ம முன்னாடி அட்டன் பண்ண பார்த்துருக்கீங்களா, எவ்வளோ பேர் வேலைக்கு போயிருக்காங்க. அப்படி அப்படியே அட்டன் பண்ணி அட்டன் பண்ணி அட்டன் பண்ணி அப்படி நூற்றி எழுபது நூற்றி ஐம்பது கொஸ்டின் போட்டு ரிசல்ட் போறதுக்கு முன்னாடி நம்ம வெளியே வந்து கெத்தா சொல்லுவோம் பார்த்தீங்களா, கொஸ்டின் நான் படிச்சதுதான் வந்துச்சு, அழகா அது பண்ணேன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. அதான் நம்ம ரிசல்ட்.
அதுதான் நம்ம ரிசல்ட். இந்த குத்துமதிப்பா அடிக்கிறதோ வைக்கிறதோ ஒரு சில கொஸ்டின்ஸ் அப்படியே வந்திருக்கும். ஒரு சில பேருக்கு வந்திருக்கும், சிசியான்னு போட்டிருக்கலாம், பிபிஆன்னு போட்டிருக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்திருக்கும், ஒரு சில பேருக்கு வந்திருக்காது. அது நம்ம ரிசல்ட் கிடையாது, இது நம்ம உழைப்பு கிடையாது. ரைட்டா? இது ஒரு முதல் ஒரு சொல்லுவாங்கல்ல, நம்ம பட்டு திருந்துவோம் அப்படிங்கிற மாதிரி இது பட்டு திருந்திக்கிடுவோம். இந்த குரூப் டூ குரூப் ஃபோர்லாம் பட்டு திருந்திக்கிடுவோம். இனி வர போற எக்ஸாம்ல எப்படி என்னன்னு பார்ப்போம். ஆனா நீங்க அடுத்த எக்ஸாம்ல இப்படிதான் நூத்தம்பது இருக்கும் நூத்தி நாற்பது இருக்குன்னு நினைச்சாங்க, எல்லாம் பல்ஸ் பார்த்துருவாங்க. உங்ககிட்ட படிக்க மாட்டேன்னு இன்னைக்கு சொல்லுவாங்க, இனிமேல் நான் படிக்கவே மாட்டேன்னு சொல்லுவாங்க. கால சக்கரம்னு சொல்றோம் பாத்தீங்களா, கால சூழ்நிலை அவங்கள அறியாம புத்தகத்தை எடுத்து சூப்பரா படிச்சு விட்டுருவாங்க. நான் புக்கு நான் இந்த தமிழ் தகுதி தேர்வு அப்படி என்ன இந்த இந்த இதுல ஏன் எண்பதுக்கு மேல எடுக்க முடியாது? இப்போ நான் இப்போ ரிசல்ட் ரெண்டு மூணு பேருக்கு ஸ்கிரீன்ஷாட் பார்க்கும்போது அப்போ தமிழ்ல எண்பதுக்கு மேலே எடுக்க விடாம இருக்கு இந்த கொஸ்டின் பேப்பர் செட்டப். இந்த தமிழ்ல தொண்ணூத்தஞ்சு மார்க் எடுக்கணும்னா அப்ப அதற்கு தகுந்த ஒரு புக்கை சூப்பரா போடணும், ஒரு மெட்டீரியல் ரெடி பண்ணி பிடிஎஃபா கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நிறைய புக்ஸ் வாங்கி வச்சிருக்கோம். ஆனா எடுத்தா தமிழ் தான் கடல் மாதிரி இருக்கு. இப்ப ஜிகே ரொம்ப ஈஸியா இருக்கு, ஜிகே ஈஸியா இருக்கு, தமிழ் தான் கடல் மாதிரி இருக்கு. அதையும் சார்ட் அவுட் பண்ணி சுருக்கி உங்களுக்கு போட்டு கொடுக்குறோம். அடுத்த எக்ஸாம் படிக்கிறவங்க படிங்க, அவ்வளவுதான். இதுதான் சொல்ல முடியும், படிங்கன்னு தான் சொல்ல முடியும். எங்க வாயில வேணானே சொல்ல மாட்டான். அடுத்து எப்ப எக்ஸாம் வரும்னா பிளானர் வரும், டிசம்பர்ல பிளானர் வரும். டிசம்பர்ல பிளானர் வந்த பின்னாடி ஆரம்பிங்க, ஒன்றும் தப்பு இல்லை. லைட்டா டச் வச்சுக்கிட்டே போங்க. மேக்ஸ்ல வீக்கா இருக்கிறவங்க மேக்ஸை லைட்டா டச் வச்சுக்காங்க. ஏன்னா எல்லாமே எல்லாமே திடீர்னு பாத்திரவும் முடியாது, செஞ்சிட முடியாது. ஆனா குரூப் ஃபோர் ரிசல்ட் வந்தனால கண்டிப்பா நெக்ஸ்ட் குரூப் ஃபோர் வரும், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஏன்னா இவங்க எப்படி டக்கு டக்கு டக்குன்னு நடத்தி ஜனவரிக்குள்ள முடிக்கணும்னு பார்ப்பாங்க. இந்த டெட்டுக்குள்ளவங்க டெட்டு கிளீனா படிச்சுக்கிட்டே இருங்க. இந்த ரிசல்ட்டை பார்க்க கூட செய்யாதீங்க. நல்லா பண்ணாதவங்கள சொல்றேன், நல்லா பண்ணவங்க ரிசல்ட்டை பாருங்க, ஒரு ஓரமா வச்சுக்காங்க. இங்க டெட்டை எழுதிக்கிட்டே இருங்க, டெட் எழுதி எலிஜிபிள் ஆகி வச்சுக்காங்க, என்னைக்கு நல்லதுதான். டெட்டு இல்லாம அப்பாற்பட்டிருக்கீங்கன்னா டிசம்பர்ல பிளானர் வரட்டும், பிளானர் வந்தோடனே அப்படியே ஸ்டார்ட் பண்ணுங்க. மேக்ஸை ஸ்ட்ராங் ஆகி வச்சுக்காங்க, அப்படியே ஸ்டார்ட் பண்ணுங்க. கரெக்டா இனி போற சூழ்நிலைக்கு அந்த தமிழ்ல தொண்ணூறுக்கு மேல எடுக்கணுங்கிற வைராக்கியத்தை வச்சுக்காங்க, அவ்வளவுதான். இந்த ரிசல்ட் பார்த்தோன்னா இதோட மோட்டிவா எடுத்துக்காங்க. ஓகே, நம்ம எங்கேயோ இந்த இடத்துல தானே இது பண்ணியிருக்காங்க, பார்த்துக்கலாம். இது வரைக்கும் வந்த ரிசல்ட் ஏன் ரிசல்ட் இல்லை, இனிமேல் வரப்போற ரிசல்ட் ஏன் ரிசல்ட். நான் அப்படிதான் நினைக்கணும். நான் ஒரு ஸ்டூடெண்ட் பேசுனது தான் நான் உங்கள்கிட்ட சொல்றேன். சார் என்ன சார் இப்படி ஆயிடுச்சு, நான் ரொம்ப எப்பா இது உன் ரிசல்ட்டே கிடையாதுப்பா, இது உன் ரிசல்ட்டே கிடையாதுப்பா அப்படின்னு தான் சொன்னேன். So thank you thank you to all, thank you. அடுத்த வீடியோ பதிவில் பார்ப்போம். இந்த விஷயத்த சொல்றதுக்காக தான் நான் வந்தேன். உங்களுக்கு ரிசல்ட் செக் பண்ண அதெல்லாம் எல்லாமே உங்களுக்கு தெரியும். கட்டாவை பொறுத்தளவுக்கு அதான் நான் சொல்லிட்டேன்ல, உங்களுக்கு கொஸ்டின்ல நீங்க ஒன்றும் இல்லை, சிம்பிள் கான்செப்ட் தான். One fifty question one fifty five கொஸ்டினுக்கு மேலே இருக்கீங்களா, அது எந்த யார் வேணா இருங்க, கொஞ்சம் வேறுபடும், கொஞ்சம் வேறுபடும். இப்போ எஸ்டின்னு வரும்போது கொஞ்சம் குறையும், விடோன்னு வரும்போது கொஞ்சம் குறையும், அதெல்லாம் இருக்கு டிஃப்ரென்ஷியேட்டு. அதெல்லாம் உங்களுக்கு அந்த ஃபைனல் லிஸ்ட் ஒன்று வரும், அந்த நம்பர் போட்டு உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் வரும், அதில் தெரிஞ்சு போயிடும். ஒன்றும் போட்டு குழப்பிக்கிற வேண்டியதில்லை. நல்ல ஓரளவுக்கு மனசு சொல்லும், நமக்கு கிடைச்சிரும்டான்னு சந்தோஷம் மனசுக்குள்ள வச்சுக்காங்க. இன்னொருத்தர்ட்ட சொல்லக்கூட வேணாம். ஏன்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் என்ன சூழ்நிலை இருப்பாங்கன்னு கூட தெரியாது.
ஒருத்தன் நல்ல பைக்கில் போயிட்டே இருப்பானா, ஓல்டு படித்த பையன் வந்து பார்ப்பானா, டேய் என்னடா பயங்கரமாக இருக்கா, ஆள் சூப்பராக இருக்கே, பைக்கெலாம் சூப்பராக இருக்கும், ஒன்னதா அப்படின்னு கேட்கும்போது அவன் சொல்லுவானா, என்னோட இல்லடா எங்கள் அண்ணன் கிட்ட சும்மா ஓசி வாங்கிட்டு வந்தேன். ஓ அப்படியா, அதான் நான் பார்த்தேன், நீ எங்க அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு மாதிரி நினைப்பானா, அவன் கடந்து போயிடுவானா. அப்போ என்ன கான்செப்ட்னா, அவனுக்கு அவன் இப்படி கேட்கும் போதே தெரிஞ்சிச்சு அவன்கிட்ட பாவம் பைக் கூட இல்லைன்னு. அப்போ அவங்ககிட்ட போய் நம்ம சொல்றதுனால என்ன ஆகும், மனசை கஷ்டப்படுத்துறதுக்கு. ஓகே பார்ப்போம், நார்மலாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களோட படிச்சிருப்பீங்க, பார்ப்போம்டா அவ்வளோதான்டா, இந்த விட எனக்கு வந்திருக்கு, அடுத்த தடவை உனக்கு வரப்போகுது, எதுவும் காலம் போயிடாது, நாலு வருஷம் படிச்சுட்டோம், அஞ்சு வருஷம் படிச்சுட்டோம், ஒரு வருஷம் வித்தியாசம் தான், அடுத்த வருஷம் நீ வேலைக்கு வா, நீ அதிரடியா வா. இது நான் கடைசி. இப்போ இதுலயே கூட கட்டா இதுல வந்து பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் எடுக்கும்போது கூட லாஸ்ட் மைல்டா இருப்பாங்க பார்த்தீங்களா மார்க்ல, அவங்களாம் நினைச்ச போஸ்டிங் கூட கிடைக்காது பாவம். ஏதோ ஒரு கோர்ட்டு கிடைக்கலாம், ஏதோ ஏதோ ஒரு வேக்கண்ட் எடுப்பாங்க, ஏதோ எடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி லாங் டிஸ்ட்ரிக்ட் கிடைக்கும், எங்கிட்ட வேலையை பார்ப்பாங்க. நீங்க இந்த இடத்துல கிடைக்காதவங்க நீங்க நினைச்சுக்காங்க, எதுக்கு நினைச்ச போஸ்ட் நினைச்ச டிபார்ட்மெண்ட் எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன் சார், இந்த தடவை எனக்கு கிடைக்கல, பட் பரவாயில்ல, இது என் மேல மிஸ்டேக் இல்லை, ஆனால் அடுத்த முறை நான் படிச்சு எழுதுவேன், நினைச்ச போஸ்டிங் நினைச்ச இடத்த நான் அடைவேன். ஒன்றும் இல்லை, ஒரு வருஷம் தான், அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சைடில் ஒரு பிரைவேட் வேலையை பார்க்குறேன், எங்கிட்ட குடும்பத்தை ஓரளவுக்கு கொண்டு போறேன், படிப்பையும் கொண்டு போறேன், இதை தாண்டி வேற ஒன்றும் இல்லை சார், நினைச்சதை அடைஞ்சே தீர்வேன்னா தைரியமா இருக்கு, நாங்க இருக்கோம் கூட, இவ்வளவுதான் விஷயம். ரைட்டாப்பா? So thank you, thank you to all, thank you.